இசை மகளே, உனக்கு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். நான் கவிதையா படிக்கவா இல்ல பாட்டா பாடவா?
பாட்டா பாடு.
பாட்டா பாட சொல்றீங்க?
ஆமா.
தானான தானானே தானான நானானே, ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. தங்கப்பெண்ணே நீ பிறந்த, வைரப்பொண்ணே நீ பிறந்த, இசையாய் நீ தவழ்ந்த, என் உசுரா நீ இருந்த, நீ பிறந்த இந்நாளு எங்களுக்கு பொன்னாளு, நீ பிறந்த இந்நாளு எங்களுக்கு பொன்னாளு. தவமா தவம் இருந்து தங்க பொண்ணே உன்னை பெத்தோம், வரமா வரம் இருந்து சிங்க பெண்ணே உன்னை பெத்தோம். ஊரடங்கு நேரத்துல வெண்ணிலவே நீ பூத்த, தாலாட்டும் தங்கமே தங்க பொண்ணே நீ பூத்த, தாயாக நீ பிறந்த, எங்க தாயாக நீ பிறந்த. நீ வாழும் வாழ்க்கையில வசந்தம் பூத்திருக்கு, வாழையடி வாழையாக வந்த என் குலசாமி, வந்த என் குலசாமி. நீ வாழும் வாழ்க்கையில வசந்தம் பூத்திருக்கு, வாழையடி வாழையாக வந்த என் குலசாமி. வந்த வழி மறவாதே, போற வழி மாறாதே, பகமை நீ பாராதே, மகிழ்வித்து மகிழ்ந்திடு நீ. ஆராரோ ஆரிரரோ அழகு தங்கம் ஆராரோ, நெஞ்சம் நிமிர்ந்திடு நீ, நேர்பட பேசிரு நீ, அள்ளி வழங்கிடு நீ, அன்பை பொழிந்திடு நீ. இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாதே, வள்ளல் குலம் காத்தவளே வறுமைக்கு அஞ்சாதே. தாயின் வயித்துக்குள்ள தந்தை சொல் கேட்டவளே, என் உயிர் நீதாமா உன் உயிர் நான்தாமா. தாயின் வயித்துக்குள்ளே தந்தை சொல் கேட்டவளே, என் உயிர் நீதாமா உன் உயிர் நான்தாமா.
16 செல்வம் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடு நீ. 16 செல்வம் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திட நீ. 16 செல்வம் பெற்று பார்போற்ற வாழ்ந்திடு நீ. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. தங்கமே உன் பிறந்த நாளு, தங்கமே உன் பிறந்த நாளு. அப்பாவோட முத்தத்துல அன்பெல்லாம் வழியுதடி, அன்பெல்லாம். நல்லா இருந்தா? பிடிக்கலையா?
நல்லா இருக்கு.
எவ்வளோ அழகா நான் பாடினேன். அழகா பாடினேன். பிடிச்சிருக்கா? இதெல்லாம் காப்பாத்துவியா? ம். சந்தோஷம் தானே? உன் பிறந்தநாள் சந்தோஷம் தானே? அங்க பாரு, ஏன் வெக்கப்படுற? சரி, சரி.